கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே மாற்ற முடியாத ஒரு சுபாவமாக இருக்கிறது என்ன தெரியுமா? நம்மை சுற்றிலும் இருக்கின்றவர்களுடைய வாழ்க்கையில என்ன குறை இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அங்க என்ன விரிசல் இருக்கு, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கிறோம். அதற்கென்று தீர்ப்பும் சொல்லுகின்றோம். இவங்க இப்படிப்பட்டவங்க தான் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெயரையும் சூட்டி விடுகின்றோம் இல்லையா? ஆனா கண்களுக்கு முன்பதாக நிற்கிற மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவை பார்க்க முடிகிற நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே என்ன குறை இருக்கு, ஏன் நம்ம வாழ்க்கையில இன்னும் இப்பேற்பட்ட காரியங்களை விட்டு நம்ம வெளியே வர முடியல, கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ முடியாதபடிக்கு நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை தான் என்னன்னு சொல்லிட்டு அலசி ஆராய்கிற ஒரு தன்மை நமக்குள்ள இருக்கிறதா? வேதம் அதை தான் சொல்லுகிறது. என்ன தெரியுமா? 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 31வது வசனம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று. எப்படி? நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய பிழைகளை உணர்கிற மனுஷன் யார் என்று பக்தன் கேட்கிறார் இல்லையா? அன்பு ஜனமே, இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பிறருடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறதுன்னு சொல்லிட்டு அலசி ஆராயிறத கொஞ்சம் நிறுத்திட்டு நம்ம வாழ்க்கையில என்ன குறை இருக்கு, நம்ம பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் சரியான வார்த்தை தானா, நம்ம நடக்கிற பாதையெல்லாம் சரியான பாதை தானா, நம்ம செயல்படுகிற விதங்கள் எல்லாம் வேதத்தின்படி சரியானது தானா, ஒரு கிறிஸ்துவின் பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஒரு தகுதி எனக்குள்ள இருக்கிறதா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த கற்பனைகளின்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா, என் வாழ்க்கையில மறைமுகமா பாவம் ஏதாவது இருக்கிறதா, என் இருதயத்துல தீங்கான சிந்தைகளை நான் கொண்டிருக்கின்றேனா, நான் மற்றவர்களை இப்படியெல்லாம் விமர்சனம் செய்கிறேனே, இது வேதத்துல எவ்வளவு பெரிய பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் நான் விட்டு வெளியேறி இருக்கிறேனா, நான் ஜெபிக்கிறேனா, உண்மையாக வேதத்தை உண்மையாக நான் வாசித்து தியானிக்கின்றேனா, நான் தேவனுக்கு பிரியமான பிள்ளை என்று ஒவ்வொரு நாளும் சாட்சி சொல்லத்தக்க அளவிற்கு ஒரு நற்கிரியைகள் என்னில வெளிப்படுகிறதா, நான் மற்றவர்கள் மத்தியிலும் மனுஷர்கள் மத்தியிலும் யோக்கியமானவைகளை செய்கின்ற ஒரு பழக்கம் எனக்குள்ள இருக்கிறதா, கிறிஸ்து பிறரை மன்னித்தது போல நான் மற்றவங்களை மன்னிக்கிறேனா, இல்லை எனக்குள்ள கசப்பு, வைராக்கியம், போட்டி, பொறாமைகள் இருக்கிறதா, இப்படி என்று நம்மை நாமே நமக்குள்ள இருக்கிற குற்றங்களை கண்டுபிடித்து அலசி ஆராய்ந்து விட்டாலே போதும், நம் நியாய தீர்ப்புகளுக்கு ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு ஜனமே, இன்னும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உங்க பலவீனம் என்னன்னு, உங்களுக்குள்ள இருக்கிற குறை என்னன்னு கண்டுபிடித்தால் மட்டும் போதாது, அதனை அறிந்து அதனை சரி செய்கிறதுக்கும் நம்ம தான் பொறுப்பு. ஏன் தெரியுமா? இப்போ நம்ம யூஸ் பண்ற ஒரு பொருள்ல ஏதோ ஒரு லீக்கேஜ் இருக்கு, இல்லை ஏதோ ஒரு விரிசல் இருக்கு. நம்ம அதை என்ன பண்ணுவோம்? நமக்கு டெய்லி அதை நம்ம யூஸ் பண்ணி தான் ஆக வேண்டும். அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும்? அதுல இருக்கிற அந்த பிரச்சனையை நம்ம சரி செய்யணும் இல்லையா? இப்போ நம்ம வண்டி ஓட்டி கொண்டு இருக்கிறோம், நம்ம வீட்டில் ஒரு 2 வீலர் 4 வீலர் ஏதோ ஒன்று இருக்கு, அதோட டயர் பஞ்சர் ஆயிருச்சு, அதோட அந்த வீலர் பஞ்சர் ஆயிருச்சுன்னா அப்படியே வச்சுட்டு ஓட்டுவோமா? இல்லை, அதை நம்ம பயன்படுத்தணும்னா அந்த பஞ்சரை என்ன பண்ணணும்? நம்ம சரி செய்யணும் இல்லையா? சரி செய்தால்தான் நம்ம அதனை என்ன பண்ண முடியும், பயன்படுத்துறதுக்கு அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். நம்ம அதை தெரிஞ்சு வச்சுட்டு அது இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்துவோமா? முடியாது இல்லையா? அன்பு ஜனமே, அதே போலதான் நம்ம வாழ்க்கையில சரீரமாகிய இந்த ஆலயத்துல என்னெல்லாம் பழுதுகள் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடித்தால் மட்டும் போதாது, அதை சரி செய்து கர்த்தர் வாசம் பண்ணுகிறதுக்கு ஏத்த மாதிரி அதை மாற்றி அமைக்கிற பொறுப்பும் நம்ம கிட்டதான் இருக்கு என் அன்பு ஜனமே. ஆகையினால் அன்றைக்கு தாவீது ராஜா என்ன சொன்னார்? அவர்கிட்ட தப்பு இருக்குன்னு கண்டுபிடித்த பிறகு அவர் சொன்ன விண்ணப்பம் என்ன? சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று அவர் கேட்டார் இல்லையா? ஏன் அவர் கேட்டார்? அவர் இருதயத்துக்குள்ள குற்றம் இருக்கு, தவறு இருக்கு, இச்சை இருக்கு, தேவன் விரும்பாத காரியங்கள் உள்ளே இருக்குன்னு அவர் கண்டுபிடித்து தன்னுடைய குற்றங்களை அறிந்ததுனால தான் கேட்டாரு, சுத்த இருதயத்தை என்னில சிருஷ்டிங்க அப்பான்னு சொல்லிட்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். அன்பு ஜனமே, நம்ம பலவீனங்கள்ல நமக்குள்ள இருக்கிற குறைகளை கண்டுபிடிச்ச உடனே நம்ம தேவனிடம் அதை அறிக்கையிட்டுறணும். அப்பா, நான் பலவீனமானவன், உம்முடைய பலன் எனக்கு வேண்டும் இதனை சரி செய்வதற்கு. நீங்க தானே அப்பா குயவன், நீங்க தானே அப்பா என்னுடைய தலைவனாக இருக்கின்றீர். என்னை நடத்துவதற்கும் என்னை சீரமைப்பதற்கும் என்னை கண்டித்து நடத்துவதற்கும் எனக்கு சிக்ஷை கொடுப்பதற்கும் நீங்க ஒருவர் தான் அதற்கு தகுதியானவர். ஆகையினால் என் குற்றங்களை நான் அறிஞ்சிட்டேன், எனக்குள்ள இருக்கிற விரிசல்களை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதனால நான் அவைகளை சரி செய்யும்படி எனக்கு பலனை தாருங்க, அப்பேற்பட்ட இருதயத்தை எனக்கு தாருங்க, என் குற்றங்களை ஒப்புக்கொள்ளுகிற ஒரு சுபாவத்தை எனக்கு தாருங்க. கல் மனதும் எனக்கு வேண்டாம், மற்றவர்கள் மத்தியிலே நான் பெரிய பரிசுத்தவான் என்று மெச்சிக்கொள்ளுகிற வீண் பெருமைத்தனமும் எனக்கு வேண்டாம்ப்பா. நான் எப்பொழுதுமே உமக்கு முன்பதாக உண்மையோடு வாழும்படிக்கு என்னை நானே நிதானித்து செயல்படுகின்ற ஒரு இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேளுங்க. நிதானித்து அறிந்து அதனை சரி செய்யும் படிக்கும் எனக்கு கிருபை தாரும் என்று கேட்பீர்களே ஆனால் அவர் கிருபை அளிப்பார். எந்த மனிதன் பாவத்தை உணர்ந்து தன் குற்றத்தை உணர்ந்து அறிக்கையிட்டு அதனை சரி செய்யும் படிக்கு தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகின்றானோ அந்த மனிதனுக்கு அவர் கிருபை கொடுப்பார். அந்த கிருபை உங்களை தூக்கி எடுக்கும், மறுவாழ்வு கொடுக்கும், சீரமைக்கும், உங்களை புது சிருஷ்டியாக மாற்றும், பரலோக ராஜ்யத்திற்குள்ளே உங்களை கொண்டு போவதற்கு அதுதான் காரணமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகினால் கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில நம்ம யாருமே பர்ஃபெக்ட் இல்லை. ஆண்டவர் நம்மை உருவாக்கின பொழுது இந்த பூமியிலே நிறைவோடு தான் படைத்து அனுப்பிவிட்டார். ஆனா இந்த உலகத்தின் இச்சைகளை பார்த்து, சிற்றின்பங்களை பார்த்து, பலவிதமான காரியங்களை மதிமயங்கி போய் நம்மை நாமே குறைவுள்ளவர்களாக மாற்றி விட்டோம். அந்த குறைவை நிறைவாக்குவதற்கு நாம் இடம் கொடுக்கணும் இல்லையா? அதனால நம்ம கிட்ட இருக்கிற தப்பை நம்மளே கண்டுபிடிச்சு அப்பா கிட்ட அதனை ஒப்பு கொடுத்து அதை சரி செய்யும்படிக்கு நாம் இடம் கொடுப்போம். தேவன் கிருபையினாலே நம்மை அவர் பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நாங்கள் நிறைவானவர்கள் அல்ல, ஆனால் நீர் நிறைவானவர். உம் நிறைவான ஆவியானவர் இந்த குறைவுள்ள வாழ்க்கையில கடந்து வரணும்னா நாங்கள் குறை உள்ளவர்கள் என்பதனை உணர்ந்து கொள்கிற இருதயம் எங்களுக்கு வேண்டும். அந்த குறைவுள்ள வாழ்க்கை நிறைவாக்கப்படுவதற்கு எங்களுடைய பலவீனங்களை நாங்கள் அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்டு இனிமேல் இவ்விதமான பலவீனங்களுக்கு நாங்கள் ஆட்படக்கூடாது என்பதற்காக உங்க பலத்தை நாங்கள் நாட வேண்டும். அந்த பலத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நாங்கள் உம்மிடத்திலே விண்ணப்பம் செய்து எங்களை தாழ்த்தி உம் கிருபையினாலே நாங்கள் பலப்படுத்தப்பட்டு நாங்கள் புது சிருஷ்டியாக மறுரூபமாக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவர்களாக எங்களை நீங்கள் தாமே அப்பா மறுரூபமாக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களை ஒப்புவிக்கிறோம் ராஜா. எங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுடைய குறைகளை கண்டு நாங்கள் மறுபடியும் குற்றவாளிகளாக நிற்கப்படாதபடிக்கு எங்களுடைய குறைகளை நிதானித்து அறிந்து சரி செய்யும்படி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தேவ நிதானத்தை தந்தருளும். அப்பேற்பட்ட வழிகளுக்கு நேராக எங்களை நடத்தி அருளும். உம் கரங்களிலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.